திடீர் காட்டுத் தீ பரவியது எப்படி? தீவிர விசாரணையில் போலீசார். திடுக்கிட வைத்த பின்னணி வேலை. அதிர வைக்கும் டீ எஸ்டேட் ரகசியம். வண்டிச்சோலை ஃபாரஸ்டேல் விவகாரம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே அமைந்துள்ளது வண்டிச்சோலை ஃபாரஸ்டேல். அடர்ந்த வனங்கள் நிறைந்த பகுதியான வண்டிச்சோலை ஃபாரஸ்டேலை சுற்றி ஏராளமான தேயிலை தோட்டங்களும் குடியிருப்புகளும் அமைந்துள்ளது. குன்னூர் பகுதிக்கு அடுத்து முக்கிய பகுதியாக வண்டிசோலை ஃபாரஸ்டேல் திகழ்ந்து வருகிறது. இப்படியான வண்டிசோலை ஃபாரஸ்டேல் பகுதியின் வனத்தில் அடிக்கடி தீ விபத்து நேர்வது வழக்கமாக இருந்து வருகிறது. அதுவும் நீலகிரி மாவட்டம் முழுவதும் வறண்ட வானிலை நிலவி வருவதால் வனத்துறை அதிகாரிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் வனப்பகுதியை கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக கடந்த மார்ச் பனிரெண்டாம் தேதி இரவு திடீரென ஃபாரஸ்டேல் பகுதியில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. அடுத்த சில நிமிடங்களில் சாம்பிராணி மரங்கள், கற்பூர மரங்கள் அதிகம் உள்ள பகுதியில் தீ பரவியதால் ஏராளமான மரங்கள் மற்றும் செடிகள் கொழுந்துவிட்டு எரிந்து நாசமாகின. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் காட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் இறங்கினர். ஆனால் நீண்ட நேரம் போராடியும் அவர்களால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. தொடர்ந்து இரண்டு நாட்களாக போராடிய தீயணைப்பு துறையினர் காட்டு தீயை ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். ஆனால் முழுவதும் தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இடைவிடாமல் நடைபெற்று வருகிறது. இதனிடையே தீ விபத்து குறித்து வழக்கு பதிந்த வனத்துறை அதிகாரிகள் விசாரணையை துவங்கினர். அதில்தான் வனத்துறைக்கே பல அதிர்ச்சியான தகவல்கள் தெரிய வந்தது. முதற்கட்ட விசாரணையில் தீ விபத்து இயற்கையாக ஏற்பட்டது அல்ல என்பதை வனத்துறை அதிகாரிகள் உறுதி செய்தனர். இதையடுத்து தீ விபத்து தொடங்கிய இடத்தில் விசாரணையை தொடங்கிய வனத்துறை அதிகாரிகள் அங்கு தேயிலை தோட்ட உரிமையாளர் எபினேசர் ஜெயசீல பாண்டியன், ஊழியர்கள் கருப்பையா, மோகன், ஜெயக்குமார் ஆகிய நான்கு பேரை அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்தது. வண்டிசோலை பகுதியில் கைதான எபினேசர் ஜெயசீல பாண்டியனுக்கு சொந்தமாக தேயிலை தோட்டம் உள்ளது. இங்கு ஊழியர்களாக பணியாற்றியவர்கள்தான் கருப்பையா, மோகன், ஜெயக்குமார். கடந்த மார்ச் பனிரெண்டாம் தேதி எபினேசர் ஜெயசீல பாண்டியனின் மேற்பார்வையில் அவரிடம் பணியாற்றும் ஊழியர்கள் தேயிலை தோட்டத்தில் காவாத்து பணிகளை செய்துள்ளனர். அப்போது வந்த தேயிலை செடி கழிவுகளை அங்கிருந்த பணியாளர்கள் முறையாக அப்புறப்படுத்தாமல் தீ வைத்து எரித்துள்ளனர். முதலில் பணியாளர்கள் மேற்பார்வையில் தீ எரிந்திருந்தாலும் திடீரென்று தீ கட்டுக்கடங்காமல் அருகிலிருந்த வனப்பகுதியினுள் பரவியுள்ளது. இதனால்தான் இந்த மிகப்பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டது என்பதை வனத்துறை அதிகாரிகள் விசாரணையில் உறுதி செய்தனர். இதையடுத்து செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட நால்வரும் குன்னூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு குன்னூர் கிளை சிறைசாலையில் அடைக்கப்பட்டனர். இதனிடையே பேசிய அப்பகுதி மக்கள், தீ இன்னும் சற்று நேரம் கவனிக்கப்படாமல் இருந்திருந்தால் அது குடியிருப்பு பகுதிகளையும் எரித்து சாம்பலாக்கியிருக்கும். இதுபோன்று மற்றொரு சம்பவம் நடைபெறாமல் இருக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை வைத்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தேயிலை தோட்டங்களில் காவாத்து பணிகள் செய்யும் போது கழிவுகளை தீ வைத்து எரிக்கக்கூடாது என தற்போது வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்து விழிப்புணர்வு செய்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே காட்டுத்தீ பரவ காரணமாக இருந்த தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் உட்பட நான்கு பேரை வனத்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஹெலிகாப்டர் வருகைக்கு பிறகே தீயணைப்பு பணிகள் நிறைவு பெறும் என வனத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.